வணக்கம், இது தகவல் தடம். இன்னைக்கு ரதசப்தமி. ரதசப்தமினா என்ன அப்படிங்கிறதும், ரதசப்தமியில ஏன் சூரியனுக்கு உகந்த நாளாக கொண்டாடுறோம் அப்படிங்கிறதும், மகாபாரதத்தின் பீஷ்மருக்கும் ரதசப்தமிக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை தான் நம்ம இன்னைக்கு தகவல் தடத்தில் பார்க்க போகிறோம். சூரியன் தெற்கிலிருந்து வடக்கு திசை நோக்கி பயணப்படுறது தான் ரதசப்தமி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதற்கான புராண கதை என்ன, மகாபாரதத்தோட இந்த ரதசப்தமி எப்படி லிங்க் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாபாரதத்தோட யுத்த களத்துல பீஷ்மர் அம்பு படுக்கையில தன் உடலை விட்டு உயிர் பிரியலையே அப்படிங்கிற வேதனையில இருக்காரு. பீஷ்மர் கட்ட பிரம்மச்சாரி அப்படிங்கிறதுனால அவர் நினைத்த நேரத்துல முக்தி அடைய முடியும், அவர் விரும்பியபடி மரணம் நிகழும்னு ஒரு வரம் வாங்கியிருந்தாரு. அப்படி வரம் வாங்கி இருந்தும் கூட தன்னுடைய உயிர் ஏன் தன் உடலை விட்டு பிரிய மாட்டேங்குது அப்படின்னு கதறாரு. அந்த நேரத்துல வியாசர் வந்து, மனிதர்கள் எப்படி அறிந்தும் அறியாமலும் தன்னுடைய பார்வையாலும் வார்த்தைகளாலும் செயல்களாலும் பாவ செயல்களை செய்கிறாங்களோ அதே மாதிரி ஒரு அதர்மம் நடக்கும்போது அதை அதட்டி கேட்காம இருக்கிறதும் ஒரு வகையான பாவம் தான். அப்படியாக திரௌபதியை துயிலுரிச்ச போது அந்த சபையில நீயும் தான் இருந்த, அந்த பாவத்தை உன் கண்கள் பார்த்திருந்தும் அதை தடுக்கல, நீ சொன்னா கேட்பாங்கன்னு தெரிஞ்சிருந்தும் கூட நீ அந்த அவையில அந்த அதர்மத்தை எதிர்த்து எதுவுமே பேசல, அதற்கான தண்டனையாதான் உன்னுடைய உயிர் இந்த உடலை விட்டு போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்ல பீஷ்மர் அதற்கு ரொம்ப வருத்தப்பட்டு, அதர்மத்தை எதிர்க்காத இந்த அங்கங்கள் எல்லாம் எரிந்து சாம்பல் ஆகட்டும், சூரியனை கொண்டு என்னை எரிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. எப்போ ஒருத்தன் தன்னுடைய பாவங்களை உணர்ந்துட்டானோ அப்பவே அவருக்கு பாவ விமோச்சனம் கிடைச்சிருச்சு அப்படின்னும், சூரியனுக்கு உகந்த எருக்கம் இலை பாவங்களை நீக்கும் சக்தி கொண்டதால 7 எருக்கம் இலையை எடுத்து வியாச முனிவர் பீஷ்மரோட 7 அங்கங்கள்ல வச்சு நீர் ஊற்றுறாரு. அது மூலமா அவரை சுத்தி செய்யறாரு. இந்த நிலையில பீஷ்மர் ஒரு தியான நிலைக்கு போய் முக்தி அடைகிறாரு. அவர் அப்படி முக்தி அடைந்த நாள் தான் ரதசப்தமியா கொண்டாடப்படுது. சரி, பீஷ்மர் இறந்தனால ரதசப்தமியா கொண்டாடுறோம், ஓகே. ஆனா அன்னைக்கு ஏன் நம்ம காலையில எந்திரிச்சு எருக்கம் இலையை வச்சு தலைக்கு குளிக்கணும்? அது ஏன்னா பீஷ்மர் கட்ட பிரம்மச்சாரி. அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவருக்கு பித்ருதோஷம் செய்வதற்கு யாரும் இல்லை அப்படிங்கிறதுனால மனிதர்களான நாம அவரை தகப்பனா நினைச்சு நாமும் நம்ம முன்னோர்கள் செய்த பாவங்கள்ல இருந்தும் நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள்ல இருந்தும் விமோச்சனம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு காலையில எந்திரிச்சு எருக்கம் இலையை தலையில் வைத்து நம்ம தலைக்கு குளிக்கும் போது 7 7 ஜென்மங்கள்ல செய்த பாவங்கள் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இதை உறுதிப்படுத்துற மாதிரி தான் சூரிய பகவான் 7 ரதங்கள்ல வந்து 7 7 ஜென்ம பாவத்தை போக்கி நமக்கு ஆசீர்வாதம் கொடுக்குறாரு அப்படிங்கிறதும் நம்பிக்கை. ஸோ இந்த புராணம் சார்ந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு நிச்சயமா சுவாரஸ்யமா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவல்கள், குட்டி கதைகள், துணுக்கு செய்திகள் கேட்கணும் அப்படின்னா தகவல் தடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.